ஆடிப்பட்டத்தில் தண்ணி கேன்லாம் வாங்கிட்டு கட் பண்ணி அதில் செடி வச்சுருந்தேங்க. செடியெல்லாம் ரொம்பவே சூப்பராக வந்தது. காய்கறியும் நிறையவே காய்ச்சது. இப்போ தைப்பட்டத்துலேயும் செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய பேப்பர் கடையில் சொல்லி வச்சு நாலு தண்ணி கேன் வாங்கிட்டு அதை கத்தியை சூடு பண்ணி மேல் பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டு கம்பியை சூடு பண்ணி அடியில் ஓட்டைகள்லாம் போட்டுட்டு நம்ம வாலுக்கு அடித்து மீதி இருந்த பெயிண்ட்டையே அடித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம கட் பண்ண தலைப்பகுதியை ஸ்டாண்டு செஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டேங்க. இந்த ஸ்டாண்ட் எப்படி பண்ணுறது, அதில் என்னெல்லாம் செடி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனி வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த கேனுக்கெல்லாம் கண்டிப்பாக பெயிண்ட் அடிச்சுட்டு தாங்க பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா பாசி பிடிக்கும், செடியோட வளர்ச்சியும் சரியாக இருக்காது. ஏற்கனவே நான் இந்த மாதிரி தண்ணி கேனை கட் பண்ணி வீடியோ போட்டது த்ரீ மில்லியன் வியூஸ் போச்சு. வந்தது எல்லாமே பேட் கமெண்ட்ஸ் தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது எதுக்காக கட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல மறந்துட்டேன். ஒரே வார்த்தை தாங்க, செடி வைக்க அப்படின்னு சொல்ல மறந்துட்டேன். அந்த அளவுக்கு பேட் கமெண்ட்ஸ் என் மேலே அள்ளி கொட்டிட்டீங்க. இப்போ டீட்டெயிலாகவே போட்டிருக்கேன். மண்ணும் நிரப்பியாச்சு, தைப்பட்டத்துக்கு தேவையான விதைகளும் போட்டிருக்கேன். அதை தாங்க இப்போ பிடுங்கி நட போகிறேன். போன வருஷம் வச்ச செடிகள்லாம் தண்ணி கேனில் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.